நம்ம வாழ்க்கையில எல்லா தானங்களுக்கும் மேலான தானம் எது கேட்டா அது annadhanam. அன்னதானத்தின் அர்த்தம், பசிக்கிற ஒருத்தருக்கு ஒரு வேளை உணவு கொடுக்கறப்போ அவ உள்ள இருக்கிற இறைவனுக்கே நம்ம நேரடியா தானம் கொடுக்கற மாதிரி. அன்னமே பரபிரம்மம்னு வேதமே சொல்றது. ஆன்மீக பலன்: annadhanam பண்றவங்க வாழ்க்கையில கடன் சுமை, பணத்தட்டுப்பாடு, வேலை தடை இவையெல்லாம் ஒரே நாள்ல போகலேனாலும் மெதுவா மெதுவா கரைய ஆரம்பிக்கும். ஏன் இப்படின்னா, பசிய தீர்க்கறப்போ நம்ம புண்ணிய கணக்கு உடனே ஆரம்பிக்குது. அந்த புண்ணியம்தான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற எதிர்மறை சக்திகளை கரைக்குது. எப்படி annadhanam பண்ணலாம்? கோவில் annadhanam, அனாதை ஆசிரமம், வேலைக்கு வர்ற எளிய மனிதர்கள், தெருவோர பசியாளிகள். பணம் அதிகமா வேண்டாம், ஒரு தட்டு உணவு போதும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு வயிறு நிறைய சாப்பாடு கிடைச்சா அந்த ஆசீர்வாதம் நம்ம வீட்டுக்கே திரும்பி வரும். annadhanam பண்ணுங்க, ஆண்டவன் அருளோட வாழ்க்கை சுமை குறையும். இப்படி ஆன்மீக விஷயங்கள் தொடர்ச்சியா தெரிஞ்சுக்க sasira YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.